Nilgiri மாவட்டம் மசினகுடி அருகே மயங்கி கிடந்த குட்டி யானை அதற்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த வனத்துறையினரை திடீரென எழுந்து ஆக்ரோஷமாக விரட்டும் காட்சி வெளியாகியுள்ளது. முதலில் அதனை பார்ப்போம்.
எடுத்தீங்களா?
சார், ஓரளவுக்கு ஓடி வரதான் எடுத்துட்டேன்.
எடுத்தீங்களா?
இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்போம். சுரேஷ் வணக்கம். சுரேஷ், இப்ப சற்று தேறியதுமே எழுந்து மருத்துவர்கள் வனத்துறையினரை ஆக்ரோஷமாக யானை துரத்தக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்பொழுது அங்கு நிலவும் சூழல் என்ன?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள முதுமலை மற்றும் அதனை சுற்றியுள்ள வனப்பகுதிகளில் கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் கடுமையான வரலாறு காணாத வறட்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் யானைகளுக்கு தேவையான உணவு மற்றும் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ள சூழ்நிலை வனவிலங்குகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இன்று அதிகாலை உணவு தன் உணவு தண்ணீர் இல்லாமல் ஆறு வயது ஆண் குட்டி ஒன்று முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியிலிருந்து மசினகுடி அருகே ஒரு தனியார் பள்ளி அருகில் வரும்பொழுது யானையால் நடக்க முடியாமல் அதே இடத்தில் மயங்கி விழுந்தது. குறிப்பாக தண்ணீர் இல்லாமல் யானை மிகவும் சிரமப்பட்ட சூழ்நிலையில் அதனை கண்ட அந்த ஊர் பொதுமக்கள் வனத்துறைக்கு தகவல் கொடுத்தனர். உடனடியாக அங்கு சென்ற வனத்துறையினர் மற்றும் கால்நடை மருத்துவ குழு யானை பரிசோதனையில் குறிப்பாக நீர் சத்து மிகவும் குறைந்துள்ளதும் உணவு தண்ணீர் இல்லாமல் யானை வந்ததும் தெரிய வந்தது. சுமார் இரண்டு மணி நேரம் மருந்துகள் மற்றும் இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணீர் கொடுத்து வனத்துறையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். திடீரென எழுந்த அந்த யானை இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு எழுந்த யானை மருத்துவர்கள் மற்றும் வனத்துறையினரை துரத்தியது. இதை வனத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் அலறி அடித்து ஓட்டமெடுத்தனர். தற்போது அந்த யானை முதுமலை வனப்பகுதிக்குள் சென்றுவிட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து யானையை இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிப்பு குழுவானது தொடர்ந்து கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.